சார் இதோட மோசமாக இருந்துச்சு.
ஓகே.
நல்லா மஞ்சளாக பழுப்பாக இருந்து எல்லாம் தலைலாம் காஞ்சி போயிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ பிளான்ட் வாரியார் அடித்த பிறகு இந்த மாதிரி இருக்குது சார். செடி
செடி இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா?
ஆ இந்த மாதிரி இருக்குது சார். முன்ன ஃபஸ்ட்டு இருந்து இந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ இந்த மாதிரி இருக்குது சார்.
ஓகே ஓகே
நல்லாயிருக்கு.
ஓகே. இந்த மாதிரி தான் இருந்தது இல்லைங்களா? இதுதான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியில் அதிகமாக பிரச்சனை வரக்கூடியது இது ஒரு பிரச்சனை.
ஆமாம் சார், இந்த மாதிரி தான் சார். ஆமாம் சார், இது வைரஸ் மாதிரி. ஆமாம் சார்.
இந்த வைரஸ்னால் மைட்ஸு த்ரெப்ஸு தான் அது மெயினாக விஷயம்.
அதான் அதான் அதான்.
ஓகேங்களா?
ம்
பாக்டீரியா இலைக்கர்களாக கூட இருக்கலாம்.
ம் ம் கருகுல மாதிரி.
சரிங்களா? அதே மாதிரி இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து வளம் இல்லாத காரணத்தால தான்.
ம்
மண்ணில் வந்து சரியான நூ ஊட்டச்சத்தை வந்து எடுத்து கொடுக்காத முடியாத நிலையில தான் அந்த பயிர்கள் வந்து இப்படி ம வ வளர்ச்சி குன்றி இருக்கிறது, நோய்வாய்ப்படுறது எல்லாமே.
சரி சார். வளம்பில். சரி சார்.
இப்போ நம்ம மருந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க, உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா இல்லையா?
சரி சார்,
அதே மாதிரி வந்து இது விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தலாமா?
நல்லாயிருக்கு சார், நல்லாயிருக்கு. எல்லாமே பயன்படுத்தலாம் சார். நல்ல யூஸாக நூறு பர்சன்ட் யூஸாக இருக்குது சார்.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.
ம் ம்
எல்லாம் வாங்கி அடிக்கலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்குது சார்.
வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். தருமபுரி மாவட்டத்தில் இப்போ வந்து பரவலாக வந்து பார்த்திங்கன்னா காய்கறி பயிர்கள் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து தக்காளி விவசாயம் பார்த்துருக்காரு. தக்காளி விவசாயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கரில் பண்ணியிருக்காரு. என்ன ரகம் பண்ணியிருக்காரு, எப்படி பண்ணியிருக்காருன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. எதுக்காக டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் வாங்கி பயன்படுத்தியிருக்காருன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு. ஆனால் வணக்கம்ண்ணே, உங்கள் பேர் என்ன?
சார் வணக்கம் சார். காணு சார், தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி தாலுகா பங்குநாத்து கிராமத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
ம் ஏன் எத்தனை வருஷமாக விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க?
சார் இது ஒரு பத்து வருஷமாக பார்த்துட்டுருக்குறேன் சார்.
என்ன ரகம் பண்ணியிருக்கீங்கண்ணா?
எழுநூற்றி அறுபத்தஞ்சி
எவ்வளோ பரப்பில் பண்ணியிருக்கீங்க?
ஒரு அரை ஏக்கரா பண்ணியிருக்கேன் சார்.
நடவு பண்ணி எத்தனை நாளுங்கண்ணா ஆகுது?
முப்பது நாள் ஆகுது சார்.
சரிங்க. தோட்டம் ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கீங்க, நல்லா இப்போ களையெல்லாம் இல்லாமல் சிறப்பாக வச்சுருக்கீங்க.
ஆ
சொட்டு நீர் பயன்படுத்தியிருக்கீங்க, முறையாக பயன்படுத்துறீங்க.
ஆமாம் சார்.
சரிங்க. நம்மளுடைய மருந்து எப்படி வாங்கணும்னு உங்களுக்கு தெரிய வந்தது?
விளம்பரம் பார்த்தேன் சார், நல்லா இருக்குது ரிசல்ட்டு.
சரிங்க.
ப பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தெல்லாம் நல்லா இருக்குது சார் ரிசல்ட்டு.
ஓகே.
அதனால் பார்த்துட்டு வாங்கினோம்.
எப்படி இருந்தது அதுக்கு முன்னாடி தோட்டம்? இப்போ வாங்கி அடித்த பிறகு எப்படிண்ணா இருக்கு?
ரொம்ப மோசமாக இருந்துச்சு சார்.
ஆ
இப்போ இந்த மருந்து அடித்த பிறகு பரவாயில்ல சார். இந்த மருந்து அடிச்சிருக்கு sir.
Okay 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 okay.
இந்த மருந்து அடித்த பிறகு பரவாயில்ல.
தக்காளி எழுநூற்றி அறுபத்தஞ்சி நடவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ வந்து முப்பது நாள் பயிராக இருக்குது.
ஆமாம் சார்.
இதுக்கு வந்து டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளான doctor plant warrior, doctor super spreader வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க.
வா ஆமாம் சார்.
எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா?
இது முப்பது நாள் ஆகுது சார்.
முப்பது நாள் ஆகுது.
ஆமாம் சார்.
சரி சரிங்க. எப்படி அடிச்சிங்க? என்ன டைமிங்கில் அடிச்சிங்க? எப்படி தண்ணி கொடுத்து அடிச்சிங்களா? எப்படி அடிச்சிங்க? எப்படி பயன்படுத்துனீங்க? அதை பயன்பாட்டு முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார் பத்து லிட்ரு தண்ணி வச்சு இது ஒரு குடத்துக்கு ரெண்டு மில்லி, இது இருபது மில்லி சார்.
ஓகே. ஓகே.
இது இது வந்து ஒட்டு பர்சன்ட் சொல்லிட்டு இது வந்து அஞ்சு மில்லி சார் ஒரு குடத்துக்கு.
ம் ம் எத்தனை லிட்டர் கூடண்ணா அது?
சார் பத்து லிட்டர் சார்.
பத்து லிட்ரு.
பத்து litre sir.
Okay okay. இப்போ ஐம்பது சென்ட்டுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
எத்தனை டேங்க் வந்து நீங்கள் தெளிச்சிங்க?
ஒம்பது டேங்க் மேடம்.
ஒம்பது டேங்க் அடிச்சிங்க.
ஒம்பது டேங்க். ஆ
சரிங்க. எப்படி போ எப்படி புகை மாதிரி பிடிச்சிங்களா, எப்படி நினச்சி அடிச்சிங்களா?
புகை நான் அப்படியே செடி ஃபுல்லாக நனைக்கிற மாதிரி அடிச்சேன் சார்.
சரி சரி சரிங்க.
ஆமாம் சார்.
அதுக்கு முன்னாடி செடி எப்படிண்ணா இருந்தது?
ரொம்ப மோசமாக இருந்துச்சு சார்.
ஆ ஓகே.
எல்லாம் செடி பூரா பழுத்துக்குச்சு. ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
சரி சரி.
இப்போ இந்த பிளான்ட் வாரியார் அடித்த பிறகு பரவாயில்ல சார், நல்லாயிருக்கு, நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு.
ம் சரி, சிறப்பாக இருக்குங்களா?
ஆமாம் சார். சார் இதோட மோசமாக இருந்துச்சு.
ஓகே.
நல்லா மஞ்சளாக பழுப்பாக இருந்து எல்லாம் தலைலாம் காஞ்சி போயிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ பிளான்ட் வாரியார் அடித்த பிறகு இந்த மாதிரி இருக்குது சார் செடி.
செடி இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா?
ஆ இந்த மாதிரி இருக்குது சார். முன்ன ஃபஸ்ட்டு இருந்து இந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ இந்த மாதிரி இருக்குது சார்.
ஓகே ஓகே
நல்லாயிருக்கு.
ஓகே. இந்த மாதிரி தான் இருந்தது இல்லைங்களா? இதுதான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியில் அதிகமாக பிரச்சனை வரக்கூடியது இது ஒரு பிரச்சனை.
ஆமாம் சார், இந்த மாதிரி தான் சார். ஆமாம் சார், இது வைரஸ் மாதிரி. ஆமாம் சார்.
இந்த வைரஸ்னால் மைட்ஸு த்ரெப்ஸு தான் அது மெயினாக விஷயம்.
அதான் அதான் அதான்.
ஓகேங்களா?
ம்
பாக்டீரியா இலைக்கர்களாக கூட இருக்கலாம்.
ம் ம் கருகலோ மாதிரி.
சரிங்களா? அதே மாதிரி இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து வளம் இல்லாத காரணத்தால தான்.
ம்
மண்ணில் வந்து சரியான நூ ஊட்டச்சத்தை வந்து எடுத்து கொடுக்காத முடியாத நிலையில தான் அந்த பயிர்கள் வந்து இப்படி ம வ வளர்ச்சி குன்றி இருக்கிறது, நோய்வாய்ப்படுறது எல்லாமே.
சரி சார். வளம்பில். சரி சார்.
நம்ம கூட சரியான அளவு வீதம் உணவு எடுத்துக்கலன்னா நம்மளுக்கும் வந்து சத்து குறைபாடுனால நோய் வர ஆரம்பிக்கும்.
சரி சார். ம் ஆமாம் சார்.
ஸோ அதே மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னா.
ம்
சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் வந்து டாக்டர் பிளான்ட்டு வாரியர் கொடுத்துருக்கீங்க சூப்பர் ஸ்ப்ரெடரோட.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ அடித்து ஒரு எட்டு நாள் ஆகுதுன்றீங்க. இப்போ எட்டு நாள் பயிர் வந்து இது மாதிரி மாறி இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
இது மாதிரி தன்மையில் இருக்குது.
ஆ இந்த மாதிரி இருக்குது சார். ஆ இந்த மாதிரி இருக்குது சார். இந்த மாதிரி நல்லாயிருக்கு சார் செடி.
Okay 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 okay. ஆனால் தோட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கீங்க.
ஆ
இப்படி தான் ஒரு விவசாயினா இப்படி தான் தோட்டம் வந்து களை இல்லாமல் வச்சுருக்கணும் அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு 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 உதாரணமாக சொல்லலாம்.
ஆமாம் சார். ஆ
ஏன்னா இவ்வளோ சிறப்பாக தக்காளி வளர்க்குறது, அதாவது எந்த ஒரு ப பயிராக இருந்தாலும் பாதுகாப்பு பண்ணி வளர்க்குறது தான் சிறப்புங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சார். ஆமாம் சார்.
இன்றைக்கி வந்து நீங்கள் சரியாக வந்து மூணு நாளுங்களா அஞ்சு நாளுங்களா அதை அடித்து பிளான்ட் அடித்து எட்டு நாள் ஆகுதுங்களா?
ம் இது அடித்து எட் எட்டு நாள் ஆகுது சார். எட்டு நாள் ஆகுது.
இன்னொரு முறை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துருங்க.
சரி சார்.
இன்னும் மருந்து இருக்குங்களா?
இருக்குது, ஒரு ரெண்டு கூட வரும், மறுபடியும் வாங்கி அடிக்கணும்.
வாங்கி இது பண்ணுங்கள்.
ஆ சரி சார்.
இன்னொரு முறை ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பாதித்த செடிகள் எல்லாத்தையும் எடுத்துடுங்க.
ஆ ஆ சரி சார்.
சரிங்களா? ரொம்ப பாதிக்கப்பட்ட செடிகளை வந்து எடுத்துடுங்க.
ஆ
தோட்டம் வந்து சிறப்பாக இருக்கும். சரிங்களா?
சரி சார்.
அந்த பாதித்த செடி மேலும் மேற்கொண்டும் தோட்டத்தில் வச்சுருந்தோம்னா நிறைய பரவிடும்.
ஆ ஆமாம் சார்.
சரிங்களா? இப்போ நம்ம மருந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க, உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா இல்லையா?
சரி சார்.
அதே மாதிரி வந்து இது விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தலாமா?
நல்லாயிருக்கு சார், நல்லாயிருக்கு. எல்லாமே பயன்படுத்தலாம் சார். நல்ல யூஸாக நூறு பர்சன்ட் யூஸாக இருக்குது சார்.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.
ம் ம்
எல்லாம் வாங்கி அடிக்கலாம்.
நல்ல ரிசல்ட் கிடைக்குது சார்.
வந்து ஒவ்வொரு ப பதிவாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைய நம்மளோட இடுபொருள் கொடுத்து பயன்பாட்டில் இருக்குது.
ம்
நிறைய விவசாயிகள் வாங்கி பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து தக்காளி விவசாயம் நம்ம தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் தக்காளி விவசாயத்தில் doctor plant warrior super spreader போட்டு நம்மளை ந நிறைய வந்து வைரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது த்ரப்ஸ் மைட்ஸ் நிறையா இருந்தது இவருடைய தோட்டத்தில்.
ஆமாம் சார்,
இப்போ அடிச்சுட்டு கிளியர் ஆகிருக்கு. எட்டு நாள் இடைவெளியில் பாருங்கள் எந்த அளவு கிளியர் ஆகிருக்குது அந்த கிளிப்ஸில் பாருங்கள். அதே மாதிரி வந்து இப்போ தோட்டம் எப்படி இருக்குதுன்னு அண்ணன் வந்து காட்டுருவார்.
நல்லா இருக்குது சார்.
அதுக்கு முன்னாடி எந்த ஒரு விவசாயம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு புரிதலோட அடுத்த மூன்று மாதம் என்ன நிகழ்வு, வானிலை நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வானிலை மாற்றங்கள், வானிலை குறித்த அறிக்கைகளை வந்து பல விஷயங்களை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அதை வந்து நீங்கள் அதை முறையாக எடுத்துக்கிட்டு அடுத்த மூன்று மாதம் என்ன நிகழ்வு நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தரமான விதைகளை தரமான விதைகளை வந்து தேர்வு பண்ணி சரியான பருவத்தில் நடவு பண்ணுங்கள்.
சரி சார்.
இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம்.
ம்
ஸோ இது வந்து விதைக்கின்ற மாதம் அப்படின்ற ஒரு விதைப்புக்கு சரியான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாத பருவத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த பருவத்தில் வந்து எந்த பயிர் வேணாலும் நீங்கள் சரிவர பண்ணலாம். அதுக்கு சரியான முறையான பாதுகாப்பு முறைகளை மேற்கொண்டு நீங்கள் பண்ணலாம்.
சரி சார்.
சரிங்களா? பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயிருக்கும் வந்து சிறப்பான சரியான வளர்ச்சியில் பருவத்தில் வயதில் வந்து உரங்கள் கொடுக்கணும்.
ம்
அது சரியான உரம், அதுக்கு மேல் தெளிப்பாக என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் சரியாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதீத ம மகசூலை வந்து ஈட்ட முடியும்.
ஆமாம் சார். ம் ஆ
ஒரு புரிதலோடு நீங்கள் இவ்வளோ நாளாக விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு புரிதலோடு பண்ணுங்கள்.
ஆமாம் சார். சரிம்மா.
உங்கள் விவசாயிகளுக்கெல்லாம் நாங்கள் ஒரு அவேர்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், விழிப்புணர்வு பண்ணிகிட்ருக்கோம்.
Okay sir.
உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, இந்த பயிர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோ, இந்த வளர்ச்சி இல்லாமல் இருக்கோ, இல்லை காய்கள் வந்து காயில் வந்து பூ வரல, காய் வரல, அது மாதிரி நீங்கள் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் விவசாயம் சம்மந்தப்பட்டது தக்காளிக்கு எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னா எங்களோட வாட்ஸ்அப் குழு இருக்குது.
ஆ
தருமபுரி மாவட்டத்துக்கு வாட்ஸ்அப் குழு இருக்குது.
சரி சார்.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மருந்து கொடுத்தவங்க வந்து நம்பருக்கு இல்லை, எங்கள் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் வந்து நேரடியாக எங்களுடைய இதுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். சரிங்களா?
ச சரி. பாண்டு வாரியார் கொடுத்த கம்பெனிக்கு நல்லா நன்றி சார். நல்லா இருக்கு சார்.
ஓகே, மிக்க நன்றிங்க. நீங்களும் வந்து தொடர்ந்து இந்த அரை ஏக்கர் பூமியில் ஒரு ஏக்கருக்கான விளைச்சலை நீங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் சேனல் வழியாக கேட்டுக்கிறோம்.
மிக்க நன்றி சார். ம்
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.